ஆனால் ஆன்மீக உள்ளம். 85,000 ரூபா சம்பளம் வாங்குறாயா IT department. இது மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். 85,000 ரூபா சம்பளம் வாங்குறான் அமெரிக்காவில். எங்கள் ஊருக்கார பையன் திடீர்னு அங்கே வேலையை விட்டு போக சொல்லிடுறான். ஏன்னா எப்போ போக சொல்லுவாங்கன்னு தெரியாது. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், 100 பேர் செய்கிறதெல்லாம் ஒரு மிஷின் செய்துன்னு அவர் சிவகுமாரன் ஐயா சொன்னார். இப்போ புதுசாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்திருக்கு, AI அதை சொல்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு சவுதி அரேபியா சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துருக்கு. ஒரு பொண்ணுக்கு, சோஃபியான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு, பொண்ணு இல்லை அது, அது ஒரு ரோபோ, அதுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்குறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது நம்ம பேசினா பேசுது, சிரினா சிரிக்குது. எந்திரன் கதை தான் அது. எந்திரன் கதை உண்மையாயிருக்கு. என்ன சிக்கல் தெரியுமா? 100 பேர் செய்கிற வேலையை ஒரு மிஷின் செய்கிறது. இப்போ 100 பேர் எங்கேயா போவான்? ரெண்டு, 1907 இந்த மனிதர்கள் கண்டுபிடித்தது பிளாஸ்டிக். நெகிழின்னு சொல்றோம்ல, பிளாஸ்டிக். கடல்களிலே மலை அளவு குவிந்திருக்கிறதாம் பிளாஸ்டிக். எல்லா கடல்களிலும் ஆழத்துல குவிந்திருக்கிறதா பிளாஸ்டிக். அதை என்ன செய்யறதுன்னு எவனுக்கு தெரியல. பிளாஸ்டிக் மக்குவதற்கு 500 முதல் 1000 வருடமாகுமாம். அறிவியல் அதை செய்திருக்கிறது. சார் ஒரு விஷயம், ஒரு முறை வாயை திறந்தால் 75,000 லிட்டர் தண்ணீரை ஒரு திமிங்கலம் குடிக்குமா? ஒவ்வொரு முறை நம்ம வாயை திறந்தோம்னா ஒரு முடக்கு குடிப்போமா? அதுவும் காப்பி நல்லா இருந்தால் குடிப்போம். ஆனால் 75,000 லிட்டர் ஒரு திமிங்கலம் குடிக்குமா? அந்த திமிங்கலத்தையே பிளாஸ்டிக் உள்ளே போனால் கொன்றுமா? ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை எடுத்தாலும் காசாக்கி இருக்கிறது, எதுவும் இலவசம் இல்லை என்று ஆக்கி இருக்கிறது. இந்த மண்ணை கெடுத்து வைத்திருக்கிறது அறிவியல். இவ்வளவுதாங்க அறிவியலுடைய நெருக்கடி. எதை எடுத்தாலும் பிரிக்கிறது அறிவியல் தாங்க. இங்கே ஃப்ளைட்டில் போங்க, இங்கேருந்து நாங்கள் திரும்பி போக போகிறோம்ல, அதில் பிரிவினை இல்லையா? நம்மளெல்லாம் எக்கானமின்றாங்க. ஒரு 4 பேர் முன்னாடி பிஸ்னஸ் கிளாஸ்ன்றாங்க. போயிருக்கு இல்லையா? அவங்களுக்கு மட்டும் திரை போட்டு ஜூஸாக கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு வர ரொட்டியை கையில் கொடுத்து,
நம்மளை லூஸாக பார்க்குறாங்க.
ஒரு வர ரொட்டியை கையில் கொடுத்து அந்த வர ரொட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் bharathibaskar மேடம் இப்படி பார்த்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ஜூஸ் கொடுக்குறாங்க, நமக்கு மட்டும் இந்த ரொட்டி கொடுக்குறாங்க, திருப்பி கொடுத்துருங்கன்ட்டாங்க. அது ஒரு மரியாதை குறைச்சல்ல. கொடுத்தாங்களே, இவங்க கொடுத்துட்டு வேண்டாம், இனிமேல் இந்த இதில் வரும்போது எதுக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. அதுலேயே பிஸ்னஸ் கிளாஸு, ஃபஸ்ட் கிளாஸு என்னென்ன வச்சுருக்கீங்க, காசுக்கேற்றது ஒரு வசதி, எல்லாருக்கும் ஒரே வசதியாக இருக்குது சார். ஒன்றே ஒன்று நினைவில் வச்சுக்கோங்க, உலகை அச்சுறுத்துகிற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் மிக அதிகமானது 2-3 இருக்குது. ஒன்று மேலே சுற்றுகிற சேட்டலைட். பூமியில் அவ்வளவு நாடும் ஏற்றி விட்டான் சேட்டலைட்டு, இந்த துணைக்கோள்கள் சுற்றிக்கிட்டே இருக்குது. அது எப்போ எது எங்கே விழும்னே தெரியல. ஏன் ஏற்றி விட்டாங்கன்னா அந்த சேட்டலைட்டுக்கு அது தேவை தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கு. ரெண்டு, 1907 இந்த மனிதர்கள் கண்டுபிடித்தது பிளாஸ்டிக்.
நெகிழின்னு சொல்றோம்ல, பிளாஸ்டிக், கடல்களிலே மலை அளவு குவிந்திருக்கிறதாம் பிளாஸ்டிக். எல்லா கடல்களிலும் ஆழத்துல குவிந்திருக்கிறதா பிளாஸ்டிக். அதை என்ன செய்யறதுன்னு எவனுக்கு தெரியல. பிளாஸ்டிக் மக்குவதற்கு 500 முதல் 1000 வருடமாகுமாம். அறிவியல் அதை செய்திருக்கிறது. சார், ஒரு விஷயம், ஒரு முறை வாயை திறந்தால் 75,000 லிட்டர் தண்ணீரை ஒரு திமிங்கலம் குடிக்குமா? ஒவ்வொரு முறை நம்ம வாயை திறந்தோம்னா ஒரு முடக்கு குடிப்போமா? அதுவும் காப்பி நல்லா இருந்தால் குடிப்போம். ஆனால் 75,000 லிட்டர் ஒரு திமிங்கலம் குடிக்குமா? அந்த திமிங்கலத்தையே பிளாஸ்டிக் உள்ளே போனால் கொன்றுமா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் இங்கே சாம்பார் வாங்கினா பிளாஸ்டிக் பையில் வாங்குகிறோம். அதில் இருக்கிற சூடு சாம்பாரோடு சேர்ந்து அது சாம்பாராவாக போகும், வேற வேற வியாதி வரும். அப்புறம் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கோஷ்டியே அங்கே இயங்குதான். அம்மா சொல்கிறாங்க, நீ கொடுத்த பிளாஸ்டிக்கில் தானே இந்த வியாதியே வந்துச்சு, வியாதியும் கொடுப்பீங்க, கண்டுபிடிக்கிறதுக்கும் போவீங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டு தண்ணி தொட்டியில் ஆட்டுற கதை இது. ஓசோன்ற ஒரு படலம் ஒன்றுமில்லாமல் போச்சு. உலகம் வெப்பமயமாகி மாறி இருக்கிறது. எங்கள் ஊர்லெல்லாம் அடிக்கிற வெயில் தாங்க முடியலை. எல்லா இடங்களிலும் காற்று மாசடைந்திருக்கிறது. டிராஃபிக் ஜாம், சென்னையெல்லாம் வந்தீங்க தொலைஞ்சிங்க, காரையே நிறுத்த முடியாது. காரை நிறுத்துறதுக்கு இடமே கிடையாது. காரில் ஒரு ஆள் இறக்கி விட்டுட்டு சுற்றி சுற்றி வரான். இந்நேரம் கோயிலை சுற்றி இருந்தாலும் புண்ணியமாவது கிடைச்சிருந்துருக்கும். தெருவை சுற்றுறது பூரா கார் வச்சுக்கிட்டே சுற்றுறாங்க தெருவை. ஒரு விஷயம் கூட ஒழுங்கா இல்லாத ஒரு சூழல்ல அறிவியல் வந்து அமைதியை கெடுத்திருக்கிறது. சார், நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஆன்மீகம் என்ன சொல்லி கொடுத்தது? பெரியவங்களை கும்பிடு, சுவாமி படத்தை கும்பிடு, ஒன்றுமே இல்லையா உன் கையவாது பாரு. இப்போ எந்திரிச்சோடனே நீங்களே எதை பார்க்குறீங்க? மனசாட்சியோட சொல்லணும். ஆ, எல்லாம் எந்திரிச்சோடனே மொபைல், ஜனாதிபதி என்னை கூப்பிட்டுருக்காரா, பிரதமர் என்னை கூப்பிட்டுருக்காரு, இவனுக்கு இதானே முக்கியம், இவனை யார் கூப்பிடுவா? ஏற்கனவே இவன் 10 10 ரூபாயா போட்டுக்கிட்டு இருக்கான், அது என்ன டாக் டைமா? ஆனாலும் அடிக்ஷன் இல்லை இது, அடிக்ஷன் இல்லை இது. அமைதியை கெடுத்திருக்கிறது, குடும்பங்களில் ஒற்றுமையை குலைத்திருக்கிறது, எல்லா வீடுகளிலும் பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. உங்க பிள்ளை கையில ஒரு மொபைலை கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை, உங்க இந்த மாதிரி பிள்ளைகளை கோயிலில் கொண்டு போய் விடுங்க, அவன் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு மொபைலையும் வாங்கி கொடுத்து ஒரு டூ வீலரையும் வாங்கி கொடுங்க, ஒரு மாதத்துக்கு கழித்து உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுவான். அந்நேரம் bharathibaskar சொல்லுவாங்க, எத்தனை வகையாக இணைத்திருக்கிறது, எங்கோ இருந்த ஒரு பெண்ணையும் எங்கோ இருந்த ஒரு ஆணையும் போலீஸ் ஸ்டேஷனில் இணைத்திருக்கிறது.
இதற்கு சாட்சியாக தகப்பனும் தாயும் போய் கண்ணீரோடு நிற்கிறார்கள். எங்க ஊர்ல எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சிருக்காங்க. ஓடி வருகிறவர்களுக்கு கல்யாணம் பண்ற டிபார்ட்மெண்ட். அங்க 2 மாலை தொங்கிக்கிட்டே இருக்கு. என்ன கொடுமையா இது சார்! அறிவியலை தவிர்க்க முடியாது, ஆனால் ஆன்மீக உள்ளம். 85,000 ரூபா சம்பளம் வாங்குறாயா IT department. இது மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். 85,000 ரூபா சம்பளம் வாங்குறான் அமெரிக்காவில். எங்கள் ஊருக்கார பையன் திடீர்னு அங்கே வேலையை விட்டு போக சொல்லிடுறான். ஏன்னா எப்போ போக சொல்லுவாங்கன்னு தெரியாது. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், 100 பேர் செய்கிறதெல்லாம் ஒரு மிஷின் செய்துன்னு அவர் சிவகுமாரன் ஐயா சொன்னார். இப்போ புதுசாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்திருக்கு, AI அதை சொல்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு சவுதி அரேபியா சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துருக்கு. ஒரு பொண்ணுக்கு, சோஃபியான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு, பொண்ணு இல்லை அது, அது ஒரு ரோபோ. அதுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்குறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது நம்ம பேசினா பேசுது, சிரினா சிரிக்குது. எந்திரன் கதை தான் அது. எந்திரன் கதை உண்மையாயிருக்கு. என்ன சிக்கல் தெரியுமா? 100 பேர் செய்கிற வேலையை ஒரு மிஷின் செய்கிறது. இப்போ 100 பேர் எங்கேயா போவான்? 100 பேர் குடும்பம் என்ன ஆகும்? பிச்சை எடுப்பானா? பக்கத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் டீ சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே வந்து அது என்ன சிவ, இங்கே ஒரு சின்ன நிறுவனம் இருக்குது, சிவபூமியா, ஒரு அறக்கட்டளை. ஒன்றும் இல்லையா, யாரெல்லாம் கைவிடப்பட்ட பெற்றோர்களை கைவிட்டாங்களோ வயதானவர்கள், அவங்கள கூப்பிட்டு வச்சு பாதுகாக்கிறாங்க. யார் பெயரால? சிவனின் பெயரால். அன்பே சிவம் என்பதை அங்கே பார்க்கலாம். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை பெற்றோர் கூட யோசிப்பார்கள். அவர்கள் 300 பிள்ளைகளை வச்சு அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இறைவனின் பெயரால் எப்போதெல்லாம் நீங்கள் நன்மை செய்ய தொடங்குகிறீர்களோ அப்போதெல்லாம் இந்த மண்ணில் ஆன்மீகம் தழைக்கிறது. அறிவியல் என்று சொன்னால் அது வணிகமாகி விடுகிறது. வணிகமாகி போன அறிவியலை வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதனால் சமூகத்துக்கு நன்மையா என்று கேட்டால் காசு இருக்கிறவனுக்கு நன்மை, ஏழைகள் ஏழைகளாகவே இருப்பார்கள். பசித்தவர் முகம் பார் என்று சொன்னது ஆன்மீகம்தான். நடமாட கோயில் நம்பர் கொன்றியின் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆம் என்று சொன்னது ஆன்மீகம்தான். எல்லாரும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று சொன்னதும் ஆன்மீகம்தான். அத்தகைய ஆன்மீகம் எங்கே தழைக்கிறதோ அன்றுதான் சரியான சமுதாயம் உருவாகும். அத்தகைய சமுதாயத்தை நோக்கி நாம் நடைபோட ஆன்மீகம் முன்னே தலைமை தாங்க வேண்டும், அறிவியல் பின்னால் வர வேண்டும். அதுதான் நல்ல சமுதாயம் என்று சொல்லி இவ்வளவு திரளாக திரண்டு அன்பு காட்டுகிற உங்கள் அத்தனை பேரின் அன்பு உள்ளத்துக்கும் ஆன்மீக நெஞ்சத்துக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, கடந்த 2 மணி நேரமாக நீங்கள் காட்டியிருக்கின்ற உற்சாகம், கால்கள் கடுத்தாலும் பரவாயில்லை, ஒரு நின்று தவம் செய்வது போல இருந்து கேட்டு சிறப்பித்திருக்கின்ற இந்த காட்சி இருக்கிறதே, இது நினைக்கிற பொழுது தமிழ் நெஞ்சம் பெருமிதப்படுகிறது. உங்களுடைய அன்பு, நீங்கள் காட்டிய ஆதரவு, நீங்கள் கொடுத்திருக்கின்ற உற்சாகம், இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த யாழ் மண்ணிலே இந்திய தூதரகம் இந்த மண்ணுக்கும் தொப்புள் கொடி உறவிற்கும் ஒரு சரியான தொடர்பினை ஏற்படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு கூட மிகச் சிறப்பாக அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனால் முதல்ல அவர்களுக்கு ஒரு நன்றி நான் உங்கள் சார்பிலே சொல்லிக் கொள்கிறேன். பெரியோர்களே, 2 மணி நேரமாக கொஞ்சம் கூட அசராமை இந்த 6 பேருடைய பேச்சை நீங்கள் அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கிறீங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனசில் இது வேற அது வேற அப்படின்னு நினைப்பு இருக்கலாம், இருந்திருக்கலாம். என்னுடைய மூளை இங்கே இருக்கிறது, எனக்குள்ளே மூளை இருக்கிறது. அநேகமாக இந்த கட்சியில் எல்லாருக்கும் இருக்குது, இந்த கட்சியில் எல்லாருக்கும் இருக்குது. மூளை சார்ந்த சிந்தனை அறிவியல், மூளை சார்ந்த சிந்தனை அறிவியல். இந்த பக்கம் இருக்கிற ஆட்கள் ஆன்மீக, ஆன்மா என்பது உள்ளம் சார்ந்தது என்று அவர் சொன்னார். அது ஒரு கணக்கை வைக்கலாம், ஆனால் உயிர் சார்ந்தது, உயிர் சார்ந்தது அது. ஏனென்றால் அது போயிருது. உயிர் எங்கே இருக்கு? எனக்குள்ளேயே இருக்கு. அப்படி என்றால் ஆன்ம இயலை பற்றி நான் பேசுகிற பொழுதும் என்னை பற்றியே பேசுகிறேன், அறிவியலை பற்றி பேசுகிற பொழுதும் நான் என்னை பற்றியே பேசுகிறேன். அப்போ நமக்குள்ள வேறுபேடாவது ஏதாவது இருக்கா? உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்கிறேன். அறிவை பற்றுகிற பேசுகிற பொழுதும் நான் என்னை பற்றியே பேசுகிறேன், ஆன்மாவை பற்றி பேசுகிற பொழுதும் என்னை பற்றியே பேசுகிறேன். வேறுபாடு இல்லை. நான் யார்? பெரியவர் கேட்டார், நான் யார்? என் உள்ளம் யார்? ஞானங்கள் யார்? யார் கேட்டது இதை? மாணிக்க வாசக பெருமான் கேட்டார், நான் யார்? என் உள்ளம் யார்? எப்போது இந்த வினாவை எழுப்புகிறார்களோ, அது எது தொடுத்திருக்கும் இந்த வினாவை?
அறிவியல் தொடுத்திருக்குமா, ஆன்மீகம் தொடுத்திருக்குமா? நான் யார் என்று ஒன்றை கேட்குது இல்லையா? அப்போ இந்த ஆன்மா தன்னை பற்றிய ஒரு விசாரணை செய்யுது. அப்படின்னா ரெண்டுமே தேடுதுன்னு அர்த்தம். அறிவியல் தேடுகிறது, ஆன்மாவும் தேடுகிறது. தேடல் ரெண்டு பேர்கிட்டே இருக்கு. யாரை பற்றி தேடுறாங்க? தேடுகிறவன் மனிதன் தான். ஆனால் யாரை தேடுறாங்க? இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க பிரபஞ்சத்தை பற்றி தேடுறாங்க. அறிவியல்னா என்ன? அது வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்துவனே என்று சொன்னவன் எங்கள் பெரியவர்கள் சொன்னார்களே. அப்படி இந்த வானாகி மண்ணாகி நிற்கின்ற பொருள் எதை? அது பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களின் கலவையை பற்றித்தானே ஒரு பக்கம் வானை பார்த்த உடனே பிசிக்ஸ் ஓடுது, இன்னொரு பக்கம் மண்ணை பார்த்த பிற்பாடு இந்த பூமியில் இருக்கக்கூடிய மண், மக்கள் எல்லாவற்றையும் பார்க்குற போது என்ன செய்கிறோம்? ஒரு பக்கம் இதுக்குள்ள இருக்க கலவை இருக்கு பாருங்க, பூமிக்குள்ள இருக்கக்கூடிய கலவைகள் எத்தனை என்ன இருக்குது, என்ன இருக்குது, என்ன இருக்குது தோண்டி தோண்டி பார்த்து கெமிஸ்ட்ரி, இந்த பக்கம் கெமிஸ்ட்ரி, அந்த பக்கம் பாட்டனி, இந்த பக்கம் ஜுவாலஜி. விலங்கை பற்றி பார்த்தா ஜுவாலஜி, தாவரங்களை பற்றி பார்த்தா பாட்டனி. இவெல்லாம் யாரு? யாரு? வேறு வேறு உருவம், வேறு வேறு வடிவமாக இருப்பது யாரையா? அது மூல பரம்பொருள். அவன் அதுவாகி இருக்கிறான். எல்லாமே இறைவன். இறைப்பொருள் இருக்க அந்த இறைப்பொருளுடைய மாற்று வடிவங்கள். இந்த மாற்று வடிவம் என்ன இருக்கு? பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இதுன்னு இது பூரா ஒரு பக்கம் இருக்குது. அப்போ நான் அதை இது பூரா பொருள் முதல் வாதம். சொல்லப்போனால், சுருக்கமாக சொல்லப்போனால், இவையெல்லாம் பொருள் முதல் வாதம். இவர்களுடைய பேச்செல்லாம் கருத்து முதல் வாதம். ஏன்? இது காணப்படுகிற பொருள், இது காணப்படாத பொருள். என்னை நான் பார்க்கிறேன், என் பிசிக்ஸை நான் பார்க்கிறேன், ஆனால் எனக்குள் இருக்கின்ற ஆத்மாவை கண்டிருந்தால் சொல்லுங்க. யார் பார்த்துருக்கா? நான் பார்த்துருக்கோமா? அவர் அதுலேயே என்ன ஆயிடுச்சு, இவர் வள்ளலார் துணைக்கு வச்சுக்கிட்டு ஆண் மனம்தான் அப்படின்றாரு. இருக்கட்டும், ஏன் இன்னும் காணலை, அதை காணவில்லை. காண முடியாத ஒரு பொருளை என் கைவசப்படாத பொருளை, அது எங்க இருக்குன்னு தெரியல என்னால. அது இருக்கின்ற வரை நான் நிற்கிறேன், பேசுகிறேன், நடக்கிறேன், ஓடுகிறேன், ஆடுகிறேன். என் இளமையில் நான் துடிக்கிறேன், என் முதுமையில் நான் வாடுகிறேன். இந்த வாட்டத்தையும் சரி, இந்த துடிப்பையும் சரி தாங்கிக் கொண்டிருப்பது இந்த உடம்பு தான். இந்த உடம்புக்குள் இருக்கின்ற ஆன்மா இருக்க, அது என்ன நினைக்குது, என்ன செய்யுது, என்ன விவரம், அதை கண்டறிவதற்காகத்தான் இந்த சயின்ஸ். இந்த சயின்ஸு பிரபஞ்ச பொருட்களை கண்டறிவதற்காக இந்த சயின்ஸ். இப்போ என்ன கேள்வி நமக்கு, இது நமக்கு நிறையா நன்மை செய்திருக்கா நம்ம சமூகத்துக்கு, இல்லை இது நமக்கு நன்மை செய்திருக்கா? ரெண்டு, இந்த கை சரியா இந்த கை சரியா சொல்ல முடியாது. ரெண்டு கையும் இருக்கு, ஆனால் எது நன்மை அதிகம் கூடுதல் செய்திருக்கு அதைத்தானே பார்க்கணும்.
இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய்.
கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய்.
கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும்.